இருப்பது சில நாள் மட்டுமே. மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீறும் அதனை பெரிதுணர்ந்தாரில்லை. கூறும் கருமயிர் வெண்மயிர் ஆவதும் ஈரும் பிறப்பும் ஓர் ஆண்டெனும் நீரே. ஒழுங்குபடுத்தப்பட்ட பட்டாடை கிழிந்து போகும் என்ற உண்மையை பலரும் முழுதுமாக உணர்ந்ததாக தெரியவில்லை. இதே போலவே கருத்து காணப்பட்ட தலைமுடி நரைத்து வெள்ளை ஆவது. இவை உணர்த்துவது யாதெனப் பார்த்தால் இவ்வுலகில் இறப்பதும் பிறப்பதும் ஒரு சிறிய காலமே. As the silken robes tear after wear and as the black hair becomes white, so does every birth does die, and know that time given to us is very short. துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்செரி கொள்ளி, அடுத்து எரியாமல் கொடுமின் அரிசி, விடுத்தன நாள்களும் மேற்சென்றனவே. உடலை வளர்க்கும் உணவைச் சமைக்க அகப்பை, பானை, அரிசி, அடுப்பு, நெருப்பு, விறகு ஆகியவை தேவை. இதேபோல இந்த உடலுள் உள்ள உயிரை வளர்க்கவும் ஒரு உணர்வு வேண்டும். அந்த உணவைச் சமைக்க துடுப்பாகிய மூச்சுக்கருவி, பானையாகிய உடல், அரிசியாகிய உயிர்ச்சத்து, அடுப்பாகிய உந்திப்பகுதி, எரிகொள்ளி அஞ்சாகிய ஐந்து வகை பிராணவாயுக்கள். அவை பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். இந்த உணவான அமுதை சமைக்க, உயிரை வளர்க்க உயிர் சத்தை வீணாக்காமல் அளவாகக் கொண்டு அருள் அமுதம் உண்ணுங்கள். உயிர் வாழ எனக் கொடுக்கப்பட்ட நாள் பொழுது ஒவ்வொன்றாக கழிவதை உணர்வுங்கள். The rice is the same for the pot to boil. Five are the fire sticks used. The rice if put before the previous meal is not spent. Gone are the days that we live. இன்புறு வண்டு அங்கு இனமலர் மேற்போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை. இன்புற நாடி நினைக்கிலும் மூன்றொளி கண்புற நின்ற கருத்துள் நில்லானே. இன்பத் தேன் சுவை பருக விரும்பும் வண்டுகள் ஆங்காங்குள்ள வாசமலர்கள் மேலமர்ந்து தேன் பருகுவது போல மனிதர்களும் உள்ளத்தாமரையில் ஊறுகின்ற அமுதத்தேனை அள்ளிப் பருக ஆசைப்பட்டால் முக்கண் ஒளி உடைய சிவபெருமான் ஜீவன்களுக்குச் சிவானந்த தேன் தருவான். இப்படி அகத்தாமரையுள் அவனைக் கண்டு ஆனந்தத் தேன் பருக நினையாதவர்களாக இருப்பவர்களுக்கு வெளியுலக நாட்டத்தில் ஆசை வைத்தவர்களுக்கு அவன் அருள் கிட்டாது. அப்படிப்பட்டவர் நிலையுள் அவன் நிற்க மாட்டான். As the honeybee seeks the honey from the flowers with the scent emanating, the beings when they seek the nectar bubbling fountainhead deep within, Supreme willingly showers the nectarine elixir. But he shines away from those who are outward bound, being attached to the illusory world that seems to sparkle. ஆம் விதி நாடி அறம் செய்மின் அந்நிலம் போம் விதி நாடிப் புனிதனைப் போற்றுமின் நாம் விதி வேண்டும் தென் சொலின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. பிறவிப் பயன் பிறப்பின் நோக்கம் பிறருக்கு உதவுவது. எனவே அந்த நல்வழியை விரும்பி ஏற்றி நல்லது செய்யுங்கள். பேரின்ப விடையும் வழியறிய இறைவனை போற்றுங்கள். இதைவிடச் சிறப்பான முறையாக மேற்கொண்டு ஒழுக வேண்டிய வழிமுறைகள் எதுவும் இருக்க முடியாது. Perform noble deeds, good actions to shape. Praise the Lord for better destiny. For those who seek eternal life, this be the way, the rule of the land.
அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின் என் ஆகிப் பிறர் பொருள் வௌவல்மின் செவ்வியன் ஆகிச் சிறந்துண்ணும் போதொரு கவ்விக்கொடு உண்மின் தலைப்பட்ட போதே. அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு அவதூறாகப் பேசி அநியாயம் செய்யாதீர்கள். நீதி நூல் கூறிய நல்வழி கெட நடக்காதீர்கள். பெரும் கோபம் கொண்டு பிறர் பொருளை கவர்ந்து கைப்பற்றிக் கொள்ளாதீர்கள். எல்லா சிறப்பும் பெருமையும் பெற்று நீங்கள் வாழ்வில் சிறந்திருக்கும் போதே நீங்கள் உண்ணும்போது ஐயா பசி என்னும் யாரேனும் உங்களிடம் வந்தால் அப்போது அவர்களுக்கு ஓர் அகப்பை உணவை அவர்கள் உண்ணத் தந்துவிட்டு பிறகு நீங்கள் உண்ணுங்கள். இதுவே வாழும் நெறி. Speak not in envy, stray not from the righteous way. Avoid anger and lust for others' valuables. Stay piteous and while sitting down to eat, share your food with others with love.